முருகருக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் செய்யக்கூடாத செயல்கள் என்ன தெரியுமா? முருகனுக்கு மாலை அணிந்தவர்கள் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. கெட்ட வார்த்தைகளை, கடும் சொற்களை பேசக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த செயலையும் செய்யக்கூடாது. காலில் செருப்பு அணியக்கூடாது. பாய், தலையணை போன்றவை பயன்படுத்தக்கூடாது. மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் கூடாது. தாம்பத்திய சிந்தனை அறவே கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். முடித்திருந்தம் முகச்சவரம் செய்து கொள்ளக்கூடாது. விரத காலத்தில் தனக்கென்று தனி தட்டு, டம்ளர் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே விழித்து குளிக்க வேண்டும். காலை மாலை என இருவேளையும் குளிக்க வேண்டும். காலையில் உடுத்திய உடையை மாலை உடுத்தக்கூடாது. வேறு உடைதான் அணிய வேண்டும். நமது உடைகளை நாமே துவைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் விரத காலத்தில் ஆண்கள் அனைவரையும் முருகப்பெருமானாகவே பாவிக்க வேண்டும். பெண்கள் அனைவரையும் முருகப்பெருமானின் தாயாரான பார்வதி தேவியாக பாவிக்க வேண்டும்.